நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமான முன்னேற்றமும் நிறைந்த நாள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் உங்களை வெற்றியின் பக்கமாக அழைத்துச் செல்லும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்று தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உகந்த நாள். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் பழைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கும் இது சிறந்த காலம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். அதனால் மேலதிகாரிகள் உங்கள் மதிப்பை அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. சக ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் குழு வேலைகளை முன்னேற்றலாம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் ஏற்படும். எந்த சவாலையும் தைரியத்துடன் எதிர்கொண்டு சிறப்பான முடிவுகளை எடுப்பீர்கள். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். புதிய முதலீடுகளில் ஈடுபட விரும்பினால் நிபுணர்களின் ஆலோசனைகளை பின்பற்றவும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்கவும். நீங்கள் எடுக்கும் பொருளாதார முடிவுகள் நீண்ட காலத்தில் நன்மை தரும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை கழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மற்றும் சாதனைகள் உங்களை மகிழ்விக்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்ப பிரச்சினைகள் உள்ளவர்கள் திறந்த மனதுடன் உரையாடினால் நல்ல தீர்வு கிடைக்கும். பெரியவர்களின் ஆசீர்வாதமும் ஆலோசனைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனாலும் மன அழுத்தம் அல்லது உடல் சோர்வு ஏற்படக்கூடிய சின்ன வாய்ப்பு உள்ளது. தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகாவில் ஈடுபட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும். போதிய துயிலும் ஆரோக்கியமான உணவும் உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். நீர் எடுத்துக்கொள்வதை அதிகரிப்பது ஆரோக்கியத்திற்கு உதவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 6:30 முதல் முற்பகல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 9 மணி 30 நிமிடம் முதல் முற்பகல் 10 மணி 30 நிமிடம் வரை. பிற்பகல் 7 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 8 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் முற்பகல் 7 மணி 30 நிமிடம் முதல் முற்பகல் 9 மணி வரை. யமகண்டம் முற்பகல் 10 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி வரை.